வணக்கம். கதிர் குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. வேப்பூர் அருகே தனியார் மதுபான கடையின் பாரில் நேற்று இரண்டு பேருக்கு இடையே மது போதையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஒருவருக்கொருவர் மது பாட்டில்களால் தாக்கிக் கொண்டதில் இருவரும் படுகாயமடைந்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே அடரி கிராமத்தில் தனியார் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்று ஈரியூர் கிராமத்தைச் சேர்ந்த பிரபாகரன் மற்றும் சுபாஷ் ஆகிய இருவரும் பாரில் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்பொழுது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றியதில் மதுபாட்டிலை உடைத்து ஒருவருக்கொருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதில் இருவரும் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்தவர்களை அப்பகுதியினர் சிகிச்சைக்காக வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக பிரபாகரன் சேலம் அரசு மருத்துவமனைக்கும் சுபாஷ் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.